Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு 75 சென்ட்டு. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 26,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 75 சென்ட்டுமே 20 லட்சத்தில் மிக குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். மேலும் உங்களோட ப்ராப்பர்ட்டி எதனா சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கண்டென்ட்டுக்காக நம்பர் கொடுத்துருக்கவங்க கால் பண்ணுங்கள். இந்த லேண்டை பற்றி மேலும் தகவலுக்கு கொடுத்துருக்கவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்றதை பார்க்கலாம் வாங்க.
இந்த சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. நம்ம செங்கல்பட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் பிரிட்ஜு கீழே ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா அது வந்தவாசி ரோடு, ஸ்டேட் ஹைவே, அது 4-வே பைபாஸ். அது அந்த மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து கரெக்டாக 18 கிலோமீட்டர் வருதுங்க சைட்டு வந்து. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரிங்க. இந்த road Maruthur petrol bunk main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் வருதுங்க. இந்த ரோடு வழியாக வந்துட்டு நம்ம சைட்டுக்கு இங்கே போகிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து கரெக்டாக 100 அடிங்க. பியூர் ரெட் சாயிலு. இது போர்வெல், இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. Single owner. இந்த பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பவுண்ட்ரிங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். போயிட்டு அந்த மாங்காய் மரம் ஒன்று வரும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி அப்படியே அப்படியே திரும்பிடும். ஸ்கொயராக இருக்குது, வச்சிப்பட்டி மாதிரி. இதுதான் ஃப்ரண்டேஜ். பனை மரம் மம்மாளிச்சு போயிருக்கிறதுனால இந்த தார் ரோடு இருக்கிறது தெரியல உங்களுக்கு. பாருங்க, பியூர் ரெட் சாயில். இதுதாங்க ஃப்ரண்டேஜ். இந்த பனை மரம் முளைச்சிக்குது பாருங்கள். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் தார் ரோடு இருக்குது. இப்போ காமிச்சிருந்தேன் அந்த தார் ரோடு. மொத்தம் 75 சென்ட்டு. ரேட்டு வந்து 27 சொல்லி ஃபைனல் வந்து 26 சொல்கிறாங்க. கொஞ்சம் இடம் 75 சென்ட்டு கரெக்டாக, சிங்கிள் ஓனர். இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி.